வந்தே பாரத்தை மோடியோடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சங்கிகள் கொண்டாடுவாங்க. வேகத்திலையும் வசதியிலையும் பல நாடுகளுக்கு போட்டி அளிக்கக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயினை பத்தி ரொம்ப சிலாகிச்சு பேசுவாங்க. ஆனா இந்திய ரயில்வே வரலாற்றிலேயே நடக்காத ஒரு கொடுமை இந்த வந்தே பாரத் ட்ரெயினுக்கு நடந்திருக்கு. குஜராத்ல இருந்து ஹரியானால இருக்கக்கூடிய குருகிராமுக்கு பதினஞ்சு மணி நேரத்துல எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போக வேண்டிய ட்ரெயினை ஒரு தொழில்நுட்ப கோளாறுனால பாதை மாற்றி விட்டு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மணி நேரம் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ண வச்சிருக்கிறாங்க. இதற்கு ரயில்வே துறை கொடுத்த விளக்கம் தான் அதை விட வினோதமாக இருந்திருக்கு. ட்ரெயினை வடிவமைக்க தெரிஞ்சவங்களுக்கு அதற்கான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டிஸையும் கிரவுண்ட் லெவல்ல அதற்கான தயார்படுத்தக்கூடிய முறைகளையும் எப்படி சரியா கையாளல அப்படிங்கிறதுக்கு இந்த இன்சிடென்ட் ஒரு உதாரணம். அது சரி, வந்தே பாரத் பயங்கர வேகமான ஒரு ட்ரெயின் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் கவனிச்சு பாருங்களேன், எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டரை பதினஞ்சு நேரத்துல கடந்து செல்லுமா. அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் இந்த ட்ரெயின் ஓடுது. இப்படி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற ஒரு தள்ளு வண்டிய ட்ரெயின்னு சொல்லிட்டு இதைத்தான் இந்தியாவின் பெருமை அப்படின்னு வேற சொல்றீங்களே, உங்க மோடியோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் இவ்ளோ கேவலமா இருக்கே அப்படின்னு சமூக வலைதளங்களை மக்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.